Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு தக்காளி சாதம் தாங்க. தக்காளி சாதம் சாதாரணமாக நம்ம செய்கிறது தான். இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் தக்காளியை அரைச்சி விட்டு செய்ய போகிறேன். தக்காளி சாதம் அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். சாம்பார், ரசம் இந்த மாதிரியே வச்சு போர் அடிக்கிற அன்றைக்கி இந்த மாதிரி தக்காளி சாதமும் செய்யலாம். வாங்க, எப்படி இவ்வளோ ஈஸியாக தக்காளி சாதம் செய்கிறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி உதிர் உதிராக தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம் இதெல்லாம் செய்யும்போது குழையாமல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் வீட்டில் இருக்க சாதாரண பொன்னி அரிசியில் தான் பண்ணியிருக்கேங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற தக்காளி சாதத்துக்கு நான் ஒரு ஏழு தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தக்காளி எடுத்துக்கோங்க. நான் வந்து அரிசி ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. பாதி தக்காளியை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பாதி தக்காளியை வந்து அரைக்கிறதுக்காக நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நம்ம தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது நல்ல ஒரு கிரேவி க கன்சிஸ்டன்சி கிடைக்கும் நமக்கு. இது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டை, கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே ரெடியாக இருக்குது.
அரிசியையும் நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க.
எங்கள் வீட்டில் பழைய அரிசிங்கிறனால நான் அரை மணி நேரம் ஊற வச்சேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிச்சிட்டேன். கூடவே இப்போ சோம்பு தாளிச்சாச்சுங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்துட்டு ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சென்டரில் கீறிட்டு சேர்த்துட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இந்த பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேங்க. நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கணும்.
வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணுங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவங்கவுங்க காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இதை சேர்க்குறப்ப சாதம் வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துடலாங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க கலவையை இதில் சேர்க்கணுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி வதங்கின உடனே அரைச்சி வச்சுருக்க தக்காளி பியூரியை நம்ம இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விடணும். இது வந்து நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசால் எல்லாமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாங்க. இந்த சாதத்துக்கெலாம் கல் உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்துடணும். இப்போ கொஞ்சம் ஓரத்துல எல்லாம் வருது பாருங்களேன். இன்னுமே நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணுங்க.
நல்லா வதங்கி வர்றதுல தான் நமக்கு வந்து சாதத்தோட டேஸ்ட்டே இருக்குது. இப்போ ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதுங்க. இப்போது நான் ஒரு பங்கு அரிசிக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து எங்கள் வீட்டு அரிசி பழைய அரிசிங்கிறனால மூணு பங்கு சேர்க்குறேன். உங்கள் அரிசி புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்குங்க. நான் வந்து இப்போ ஒரு மூடி போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரிசியை சேர்த்துடலாம். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க பொன்னி அரிசி தான் நான் இப்போ சேர்க்குறேங்க. இப்போ கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுறலாங்க. சேர்த்து விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டலாங்க. இது நல்லா கொதி பிடிச்சி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா கொதி பிடிச்சி வந்துருச்சு. நம்ம பிரியாணிக்கு தம் போடுறதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் போடுவோம். ஆனால் நான் இன்றைக்கி தக்காளி சாதத்துக்கு இந்த மாதிரி ஒரு குழ குழா பக்குவம் இருக்கும்போதே நெய் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துட்டேங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டேன்.
சரியாக சொல்லணும்னா அரிசி உலையில் போட்டதுக்கப்புறமா நான் ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டு பெரட்டி விட்டுருக்கேங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு சவுண்டு மட்டும் விடுங்க. விட்டதுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சி சிம்மில் போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் டைம் வச்சு இறக்கி வெயிட் ஆறினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு விசில் வச்சோடனே நான் இறக்கிட்டேன். ஒரு விசில் வந்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பை குறைச்சி வச்சு சிம்மில் போட்டேங்க, அவ்வளோதான். பாருங்கள், உதிர் உதிராக எவ்வளோ சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆகிருக்கு பாருங்களேன். நம்ம பாதி தக்காளியை அரைச்சி விட்டு சேர்த்ததால் நல்லா அந்த சாதத்தோடு கலந்து நல்ல உதிர் உதிராக நல்ல ஒரு கலர்ஃபுல்லான தக்காளி சாதம் நல்ல ருசியில் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தக்காளி சாதத்துக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி தயிர் பச்சடி தான் வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒயிட் rice, தயிர், ஊறுகாய், இதுதாங்க எங்கள் மதிய உணவு. என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்ச இந்த உதிர் உதிரான தக்காளி சாதம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.